Welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த கும்பிடு பூச்சி அப்படிங்கிற நம்ம தோட்டத்திலலாம் இருக்கும் பார்த்தீங்களா, இலைப்பூச்சி. இலைப்பூச்சின்னு கூட சொல்ல முடியாது, இது கும்பிடு பூச்சி தான். இது இது என்ன சொல்லுவாங்க, நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. இதோட தலை வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி அப்படியே ரொட்டேட் ஆகும். இது கண்கள் வந்து கூட்டு கண்கள், காம்பவுண்ட் ஐன்னு சொல்லுவாங்க. கூட்டு கண்கள் நல்லா பவராக இருக்கும். இது தலையை அப்படியே ரொட்டேட் பண்ணக்கூடிய சக்தி உள்ள ஒரு உயிரினம். இது வந்து நம்ம தோட்டத்துக்கு ரொம்ப நல்ல ஒரு உயிரினம் தான். எப்படின்னா தோட்டத்தில் செடியில் இருக்கிற பூச்சி புழு ஒன்று விடாத சாப்பிட்ரும். இது பாம்பை கூட சாப்பிடக்கூடிய சக்தி உள்ளது. இதுக்கு வந்து தவளையை கூட பிடிச்சி முழுங்கிரும். அப்புறம் பல்லி அப்படியே சாப்பிட்ரும், ஓணானை சாப்பிட்ரும். எல்லா சக்தியும் இந்த இதுக்கு அவ்வளோ பலம் வாய்ந்த ஒரு இது. ஆனால் இது வந்து நம்ம தோட்டத்துக்கு நன்மை தான் செய்யுது. ஆனாலும் இதுக்கிட்ட உள்ள ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. அதாவது இப்போ சில வந்து நம்ம சிரசு மேலேயே உட்காந்துக்கிட்டு காதை கடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மக்கிட்டே இருந்துக்கிட்டு நம்ம உயிர் எடுக்கிற சில ஜென்மங்கள். அந்த மாதிரி இது என்ன செய்யும்னா, அதாவது இனப்பெருக்கத்தின் போது அந்த ஆணை அப்படியே சாப்பிட்ருமா. அதை அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. பட்டு இது வந்து இனப்பெருக்கத்தின் போதே வந்து அந்த ஆணை வந்து சாப்பிட்ருமா, அந்த ஆண் பூச்சியை வந்து சாப்பிட்ருமா. சாப்பிட்டுட்டு ஏன்னா சா ஏன் சாப்பிடுது அப்படின்னா அதோட முட்டைகள், அது நிறைய முட்டைகள் இடுமா. அந்த முட்டைகள் வந்து வள வ முட்டைகள் உருவாகிறதுக்கு அவ்வளோ எனர்ஜி அதுக்கு தேவைப்படுதான். அதற்கான புரோட்டீன் அதோட அந்த மேலில் தான் இருக்குது. அதனால் அது நல்லா சாப்பிட்ருது. இப்படிப்பட்ட ஒரு உயிரினம் வந்து நான் இதை இந்த இதை பார்க்கும்போது நான் அடிக்கவே மாட்டேன், துரத்தவே மாட்டேன். இது தோட்டத்தில் இருந்துச்சுன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் இப்போ பார்க்கும்போது அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி, ஏன்னா ஒரு சமுதாயத்தில் ஒரு ஆண் இனத்தையே அழிக்கக்கூடிய ஒரு சின்ன உயிரினம் பாருங்களேன். இந்த மாதிரி நம்ம சமுதாயத்தில் இருந்தால் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள், பயமாக இருக்குது. அந்த மாதிரி இது இருக்குது. இந்த பூச்சி வந்து நல்ல பூச்சி தான். ஆனால் வந்து கெட்ட குணம் மட்டும் ஒரு கெட்ட குணம் இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா இது வந்து தகவமைப்பு பாருங்கள், நல்ல க்ரீன் கலரில் பூச்சி மாதிரி ஒரு செடி மாதிரியே கை கால்லாம் நீட்டி நீட்டமாக தண்டு மாதிரியும் நரம்பு மாதிரியும் இருக்குது. அதனால் இது தகவமைப்புனால இது நல்லா மற்ற ப உயிரினங்கள்டேருந்து தப்பிச்சு, எதிரிகளிடமிருந்து தப்பிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து நைட்டில் இது லைட்டு வெளிச்சத்துக்கு எங்கள் தோட்டத்து வீட்டுக்குள்ளே வந்து வாசலில் வந்துச்சு. வந்து நான் இப்போ தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். எடுத்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு பெரிய பல்லி ஒன்று ஓடி வந்துச்சு. ஓடி வந்த பல்லி என்ன செஞ்சுன்னா, கார் மேலே இருந்த இந்த பூச்சை வந்து பிடிச்சி சாப்பிட்டுடுச்சு. பிடிச்சிருச்சு. பிடிச்சி சாப்பிட்டுட்டு அதையும் நான் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். எனக்கு துரத்துறதுக்கே மனசு வரல. ஏன்னா நான் அதை பற்றி படித்த ஒரு செய்தி எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சரியம்னு சொல்கிறதுக்கு முன்னே ஒரு எப்படி சொல்கிறதுனே எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பூச்சி வந்து தன்னுடைய இனத்தையே தனக்கு வந்து ஒரு அதான் ஒரு கரு உருவாக காரணமான ஒருவனே அழிக்குது அப்படி, ஒரு உயிரினத்தை அழிக்குது அப்படின்னா பாவம் கஷ்டம் தானே. எந்த இனமாக இருந்தால் என்ன, ஒரு ஒருத்தரை ஒருத்தர் அழித்து வாழக்கூடாது இல்லையா? அதனால் எனக்கு இது இப்போ பல்லி பிடிச்சி சாப்பிட்டதில் வெறுப்பும் இல்லை, சந்தோஷமும் இல்லை, ஒரு என்ன ஒரு மனநிலையே அது ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ பாருங்கள், இந்த பூச்சை பற்றி இன்றைக்கி தான் இந்த விஷயம் எனக்கு தெரியும், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து Praying mantisன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் வந்து நம்ம கும்பிடு பூச்சின்னு சொல்கிறோம். இது அவ்வளோ வந்து பலமான ஒரு பூச்சி. Thank you. உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.